ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 11. மன்மதனின் மோகக் கணையும் மகாதேவனும். ரதிதேவி தன் மனதிற்குள், ச ச, இதென்ன கஷ்டம்! என் நாயகரான ஆரியகுமாரர் செய்யக்கூடாத காரியத்தைச் செய்து முடிக்கவே இப்போது முயல்கிறார். இவர் எப்படி பரமேஸ்வரரிடமிருந்து சுபமாகவும் உயிரோடும் திரும்பி வரப்போகிறார்? என் பேச்சையும் மீறி முன் யோசனை ஏதும் இல்லாமல் இவர் எதற்காக இங்கே புறப்பட்டு வந்தார்? ஆனால் இவர் அதிர்ஷ்டவசமாக சுகத்தோடு தன் காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வருவார் என்றால் அவர் மறுபடியும் தாய் வயிற்றில் மறுபிறவி எடுத்ததற்கு ஒப்பாகவே ஆவார். இவர் மட்டுமென்ன, சகலருடைய உயிர்களையும் கவரும் யமதர்மராஜன் கூட ராஜ்ய தேவர்களின் தேவனான இந்த பரமேஸ்வரனின் அருகில் தொண்டு புரிய சென்றாலன்றி உயிரோடு மீண்டு வர முடியாது. அவனுடைய நிலைமையே அப்படியென்றால் மற்றவர்களைப் பற்றி கேட்கவா வேண்டும் என்று நினைத்து வருந்தினாள். மன்மதனும் தனக்கேற்பட்டிருந்த மதிமயக்கத்திலிருந்து தெளிவு பெற்று நடுங்கும் கரங்களில் மீண்டும் வில்லம்புகளை எடுத்து அருகில் காணப்பட்ட தேவ புன்னை மரக் கூட்டங்களுக்கிடையே மறைவாக நின்று கொண்டான். பிறகு அவன் நடுங்கியபடியே வில்லில் நாண் ஏற்றி சம்மோகனாஸ்திரத்தை தொடுத்து உன்னத தவயோகிகளுக்கும் எட்டாதவரான சிவபெருமானை குறிபார்த்து அம்பு எய்யும் இந்த மோசமான காரியத்தை செய்யும்படியாக தேவர்கள் எதற்காக என்னை ஏவினார்கள் என்று மனதிற்குள் எண்ணி வருந்தியபடியே ஆறாத் துயரமடைந்தான். அப்போது அவனுடைய இடது கண்ணும் கையும் அளவு கடந்த பய மிகுதியினால் நடுங்கித் துடிதுடித்தன. ஆ, என்ன கஷ்டம்! திரிபுர சம்ஹாரம் செய்தவரோடு இப்போது நான் காமப்போர் தொடுப்பதால் எனக்கு எப்படி நலம் உண்டாகும்? அதிருக்கட்டும், நான் இப்போது உயிருடன் பிழைப்பேனா அல்லது உயிர் துறக்கப் போகிறேனா? ஆனால் அதிர்ஷ்டவசமாக கண்களுக்கு ஆனந்தமூட்டும் ஆண்டவனைப் பார்க்கும் பாக்கியத்தையாவது பெற்றேனே, அதுவரையிலும் நான் மகா புண்ணியசாலிதான் என்று மன்மதன் எண்ணமிட்டுவிட்டு சம்மோகனாஸ்திர மந்திரத்தை ஜபிக்கலானான். அப்போது வானவீதியில் இருந்து மகாவிஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் காமனுக்கு நலமுண்டாகட்டும், காமனுக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டார்கள். அப்போது ஒரு விந்தையான சம்பவம் நிகழ்ந்தது. மன்மதன் தேவபுன்னை மரக்கூட்டத்தில் மறைந்து நின்று வில்லின் நாணை தொடுத்து சர்வேஸ்வரரை நோக்கி குறிபார்த்து அம்பு எய்யும் நிலையில் தயாராக இருக்கும்போது சர்வத்திலும் வியாபித்திருப்பவரும் சர்வேஸ்வரருமான கருணாநிதியுமான மகாதேவருடைய நெற்றிக் கண்ணின் நுனியிலிருந்து அணுவாயுள்ள ஒரு தீப்பொறி ஜுவாலையோடு தோன்றி மன்மதனை நோக்கிப் பாய்ந்து அவனை சுட்டெரித்து குங்குலியப் பொடிகளின் குவியலைப் போல சாம்பலாக்கி விட்டது. அதே சமயத்தில் ரதி தேவி மயக்கமடைந்திருந்ததினால் தன் கணவனுக்கு ஏற்பட்ட மரணகதியை அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு மாடப்புறாவின் கழுத்தைப் போல் கருமையான புகை துர்வாசனையோடு குப்பென்று கிளம்பி வானவீதி வரையிலும் வியாபித்துச் சென்றது. உடனே அங்கிருந்த தேவர்கள் அனைவரின் வயிற்றிலும் நெருப்பு பற்றி எரிவது போன்ற உணர்ச்சி தட்டியது. அவர்கள் நாக்கிலே ஈஸ்வரனை மனதில் எண்ணி ஜெய விஜயீ பவ என்ற வார்த்தையை பிதற்றலானார்கள். அதே சமயத்தில் மன்மதனின் சம்மோகனாஸ்திரமும் வில்லிலிருந்து தானாகவே நழுவிச் சென்று பரமேஸ்வரனின் அருகே விரைந்து செல்ல முயன்றது. ஆனால் ஈஸ்வரனுடைய ஹூங்காரத்தினால் அவரை அணுக முடியாமல் வலுவிழந்து போய் திரும்பி ஒரு நொடி பொழுதிற்குள் இமயச் சாரலில் தவம் புரிந்து கொண்டிருந்த பர்வதராஜனின் புத்திரியான பார்வதி தேவியிடம் சென்று பாய்ந்தது.
மன்மதனுடைய உடலும் எரிந்து சாம்பலாகி விட்டிருந்த போதிலும் அவனால் பார்வதி பரமேஸ்வரன் இருவருக்கும் விடப்பட்ட அந்த மோக அம்பு பரமசிவனை விட்டு பிரிய முடியாமல் பார்வதியின் உள்ளத்தில் வன்மையாகத் தாக்கி அவளை மோக நிலைக்குத் தூண்டிவிட்டது. ஆனால் இவற்றில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதவர் போன்ற பாவனையில் பரமேஸ்வரர் சனகாதி முனிவர்களுக்கு ஆத்மஸ்வரூபத்தை விளக்கும் சின்முத்திரை மூலம் உபதேசித்தபடி முன் போலவே மௌனமாக அமர்ந்திருந்தார். பிறகு விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் வானவெளியிலிருந்து கைலாச மலையின் உச்சியில் வந்து இறங்கினார்கள். அனைத்தையும் உண்டாக்கியவரும் சகலத்தையும் உணர்ந்தவரும் அனைத்திற்கும் காரணகர்த்தாவாகவும் மன்மதனை எரித்தவரும் எண்ணிய பொருளை தருபவருமான அந்த சிவபெருமானை சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்கி துதித்தார்கள். எவரிடமிருந்து இந்த பிரபஞ்சங்கள் தோன்றினவோ, பிறகு அப்பிரபஞ்சங்களை பாதுகாப்பவர் எவரோ, பிறகு அவை எவரிடம் ஒடுங்குகின்றனவோ, எவர் ஞானத்தை அளிப்பவரோ, எவர் திருவருள் செய்பவரோ, அத்தகையவரான உமக்கு நமஸ்காரம். வேத வாக்கியங்களுக்கு எட்டாதவரும் மனம், கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் முதலானவற்றிற்கு புலப்படாதவரும் அளவிட முடியாத ஆனந்த சாகரத்தை பெற்றிருப்பவருமான உமக்கு நமஸ்காரம். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்களுக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.